நேயர்களுக்கு வணக்கம். பூராட நட்சத்திரம் 4 சட்டங்களை போன்ற அமைப்புடைய நட்சத்திரம் என்றும், இந்த நட்சத்திரத்தின் சின்னம் ஜன்னல் கால்கள், ஜன்னல் சட்டங்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரத்தை பற்றி பூராடம் உத்திராடம் நாளும் பூங்கால் போல என்ற அதிகால ஒரு வார்த்தையும் வழக்கத்திலே இருக்கிறது. அப என்னும் பகுதி வான்வெளியிலே இருக்கிறதா, அங்கிருந்துதான் வான்வெளி அனைத்திற்கும் நீர் பரவுகிறது என்றும் சுவடி நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நீரின்றி அமையாது உலகம் என்பதை போன்று மழையையும் கடலையும் பாதுகாக்கும் கடவுளான வருணன்தான் இந்த நட்சத்திரத்தின் தேவதை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரம் செல்வ வளத்திற்கு செழிப்பத்திற்கும் உரிய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தின் 4 பாதங்களும் குருவுடைய ராசியான தனுசு ராசியிலே அமைந்திருக்கிறது. இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் போராட துணிபவர்கள். பூராடம் போராடம் என்று ஒரு பழமொழி இருக்கிறது. அவ்வாறான தீவிரவாத கொள்கைகளை உடையவர்கள் போராட தயங்க மாட்டார்கள். எதிலையும் முன்னுக்கு நின்று தலைமை தாங்கும் எண்ணமுடையவர்கள், தகுதியுடையவர்கள். இளம் வயதிலே இவர்களது கல்வி தடைபடுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது என்றும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் உணர்ச்சி வசப்பட்டவர்கள், தத்துவவாதிகள், சற்று கோபமாக பேசுவார்கள், உணர்ச்சி வசப்பட்டு பேசுவார்கள். தங்களது பெயர் எங்கும் பரவ வேண்டும் என்பதற்கு அதிகமான முனைப்போடு செயல்படக்கூடிய ஆற்றல் நிறைந்தவர்கள் என்றும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரம் ஒரு போராட்ட குணமுடைய நட்சத்திரம், போரை அறிவிக்கும் நட்சத்திரம் என்றும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் சமுதாய சங்கங்கள் அல்லது ஏதாவது ஒரு குழுவிற்கு தலைமை தாங்கி நடத்தி கொடுக்கும் ஒரு ஆற்றலையும் வல்லமையும் அறிவையும் பெற்றவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தன் லட்சியத்தை அடையாமல் தூங்க மாட்டார்கள், உழைப்பார்கள் அதற்காக என்றும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. பயம், துணிவு நிறைந்தவர்கள், ஆனால் அஞ்ச மாட்டார்கள். தங்களது கொள்கைக்கு முன்வைத்த காலை பின்வைக்க மாட்டார்கள். தனது கட்டளையை மற்றவர்கள் மதிக்க வேண்டும் என்பதிலே மிகவும் நுண்ணிப்பாக இருப்பார்கள், முன்னடியாக திகழ்வார்கள். இவர்கள் குடும்பம் நன்றாக அமையும், செல்வ வளத்தை பெற்றிருப்பார்கள். நல்ல பணிகளிலே பணிபுரிந்து நல்ல புகழை பெறுவார்கள். ஒழுக்க சீலர்கள் என்றும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரத்திலே பிறந்த பெரும்பாலானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது அரிதாக கிட்டும் என்றும் கூட சில சுவடிகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மழை, நீர் போன்றவற்றை இந்த நட்சத்திரம் குறிப்பதால் இந்த நட்சத்திரம் எப்போதுமே செழிப்பத்தையும் செல்வத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு அம்சமாக திகழும். இந்த நட்சத்திரத்திலே பிறந்த ஜென்ம நட்சத்திரக்காரர்கள் நல்ல செல்வ பலம் படைத்தவர்களாக, அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய பதவிகளிலே இருப்பவர்களாக, பெரும்பாலானவர்கள் வெளிநாடு, நீர் போன்ற பணிகளிலே சிறந்து விளங்குவார்கள். இவர்கள் நீர் தத்துவ ராசியை உடையவர்களாயதால் இவ்வாறான பணிகளும் அமையக்கூடும்.
மேலும் சுக்கிரனுடைய நட்சத்திரமாக இது இருப்பதால் நிதித்துறை, பணம் புழங்கும் நிறுவனங்களிலே பணியாற்றும் வாய்ப்புகளையும் அவர்கள் பெறக்கூடும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரம் மிக நல்ல பண்புள்ள ஒழுக்கமுள்ள ஜென்ம நட்சத்திரக்காரர்களை உள்ளடக்கியது என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. புகழுக்காக தன் பெயர் எங்கும் பரவ வேண்டும், புகழடைய வேண்டும் என்பதற்காக இரவு பகல் பாராது உழைப்பார்கள். அதற்காக தனது பணத்தையும் செலவழிப்பார்கள் என்றும் கூட சில சுவடிகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரம் ஒரு சிறந்த நட்சத்திரம். நல்ல குணநலன்களையும் ஒழுக்கத்தையும் பண்பாட்டையும் நாகரிகத்தையும் கலை உணர்வையும் உடைய ஜென்ம நட்சத்திரக்காரர்கள் இந்த நட்சத்திரத்தை கொண்டவர்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது என்ற விவரங்களை நேயர்களுக்கு தெரிவித்து, இந்த வீடியோவை காணும் எனது அன்பான நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, எனது முந்தைய நிறைய வீடியோக்கள் யூடியூப்பிலே காண்பிக்கப்படுகிறது. அத்தனையும் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள். அவைகளிலே ஜோதிட கருத்துக்களையும் ஜோதிட விதிமுறைகளையும் ஜோதிட நுட்பங்களையும் நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய வகையிலே எளிதாக நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே அருமையாக பேசி வெளியிட்டிருக்கிறேன். அவைகளெல்லாம் தவறாது பார்த்து ஜோதிட நுட்பங்களையும் ஜோதிட கருத்துக்களையும் ஜோதிட சாஸ்திரத்திலே இடம்பெற்றுள்ள விதிமுறைகளையும் நீங்கள் அறிந்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.